நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். இராகம் புவனரஞ்சினி. செவிசாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து. நற்போதனைகளை நவில்கின்றேன், புறக்கணியாதே ஓதுவதை. செவிசாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து. நற்போதனைகளை நவில்கின்றேன், புறக்கணியாதே ஓதுவதை. செவிசாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து. அருமை மகனாய் தகப்பனுக்கும் ஆசை பிள்ளையாய் தாய்க்கும் வளர்ந்தேன். சொல்வேன் கட்டளை நினைவதில் வை, தந்தை சொல் மந்திரம் இதுவேயாம். அருமை மகனாய் தகப்பனுக்கும் ஆசை பிள்ளையாய் தாய்க்கும் வளர்ந்தேன். சொல்வேன் கட்டளை நினைவதில் வை, தந்தை சொல் மந்திரம் இதுவேயாம். செவிசாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து. மறவாதே என் மூதுரையை, அப்பொழுது நீ வாழ்வடைவாய். சொல்வதை என்றும் மறந்து விடாதே, ஞானத்தை அறிவை தேடிப் பெறு. மறவாதே என் மூதுரையை, அப்பொழுது நீ வாழ்வடைவாய். சொல்வதை என்றும் மறந்து விடாதே, ஞானத்தை அறிவை தேடிப் பெறு. செவிசாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து.
ஞானத்தை புறம்பே தள்ளாதே, மெய்யறிவை நீ புறக்கணியாதே. ஞானத்தை அடைவாய் நாட்டம் கொள்ளு, அது உன்னை என்றும் காத்து கொள்ளும். ஞானத்தை புறம்பே தள்ளாதே, மெய்யறிவை நீ புறக்கணியாதே. ஞானத்தை அடைவாய் நாட்டம் கொள்ளு, அது உன்னை என்றும் காத்து கொள்ளும். செவி சாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து. சொத்துக்களை நீ இழந்திடினும் மெய்யுணர்வதனை தேடிப் பெறு. உயர்வாய் கொள்ளது உனை நடத்தும், தழுவிக்கொண்டால் அது மாண்புறச் செய்யும். சொத்துக்களை நீ இழந்திடினும் மெய்யுணர்வதனை தேடிப் பெறு. உயர்வாய் கொள்ளது உனை உயர்த்தும், தழுவிக்கொண்டால் அது மாண்புறச் செய்யும். செவி சாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து. ஞானம் உன் தலைக்கு மலர் முடி சூட்டும், மணிமுடி ஒன்றையும் உனக்கு தரும். மகனே சொல்வதை ஏற்றுக்கொள்ளு, நீடித்த வாழ்வதை அடைந்திடலாம். ஞானம் உன் தலைக்கு மலர் முடி சூட்டும், மணிமுடி ஒன்றையும் உனக்கு தரும். மகனே சொல்வதை ஏற்றுக்கொள்ளு, நீடித்த வாழ்வதை அடைந்திடலாம். செவி சாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவை நீ கவனத்தில் செலுத்து. நற்போதனைகளை நவில்கின்றேன், புறக்கணியாதே ஓதுவதை. செவி சாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து. நற்போதனைகளை நவில்கின்றேன், புறக்கணியாதே ஓதுவதை. செவி சாய்த்திடு நீ தந்தையின் சொல்லுக்கு, மெய்யறிவடைய கவனத்தை செலுத்து.